என்ன மச்சான் இது? உன்னை பத்தி ஊர்ல என்னென்னமோ பேசிக்கிறாங்களே, உன்னை போலீஸ் தேடுதாமே.
நான் ஒரு சுதந்திர வீரன், நீ என் பொஞ்சாதி. மலையே கலங்கினாலும் உன் மனசு கலங்கலாமா? மாடசாமி பொஞ்சாதி சின்னஞ்சிறு, அதை கொஞ்சம் கவனிச்சுக்க.
நீ என்னமோ சொல்ற, இப்படியே கருக்கல்ல புள்ளைய எந்திரிச்சு எங்க அப்பா எங்கன்னு கேட்ட என்ன மச்சான் சொல்லுவேன்?
மனசை தேத்திக்கடி, மனசை தேத்திக்கடி. புள்ளைய கேட்டா உங்க அப்பன் பட்டணத்துல பள்ளிக்கூடம் படிக்க போயிருக்கான்னு சொல்லு.
ஏய் சங்கா, நான் தாண்டா மன்னார் சாமி வந்திருக்கேன், கதவை திறடா. ஏ சங்கா, ஒன்னதாண்டா
ஏன் ஐயா மலத்தவள மாதிரி கத்துற?
வாரண்டு.
நான் தான் ரெடியா இருக்கிறேனே, ஏன் நீங்க வர்றதுக்கு நேரமாச்சு?
ஏன் கேக்குற, நம்ம கதை தான் உனக்கு புரியும்.
நீ இங்கே இரு, யாராவது வந்தா தகவல் சொல்லு.
இதை பார்த்தீர்களா? பார்த்தீர்களா? நான்கு நாட்கள் பேசியதற்கு நாற்பது வருஷ கடுங்காவல் தண்டனை. என்னை பெற்றெடுத்த தாயை பிணமாக்கி விட்டது இந்த பாதக வெள்ளையாட்சி.
யார் அது? நமது தலைவர் நீலகண்ட பிரம்மச்சாரி.
ஏன் இவ்வளவு பதட்டம்?
பதறாமல் இருப்பது எப்படி சுவாமி? என் தலைவர் சிறையில், என் தாய் சுடுகாட்டில்.
சிறையும் சுடுகாடும் வீரர்களின் விளையாட்டு மேடைகள் தம்பி. சுதந்திர தேவி தியாகிகளுக்கு கட்டி வைத்த திருக்கோயில்கள்.
சுவாமி, எங்கள் பொறுமையை சோதிக்காதீர்கள்.
நான் சொல்ல போகும் ரகசியத்தை யாரிடமும் வெளியிடாதீர்கள். வீர சாவர்காரும் வாவே சுப்பிரமணிய ஐயரும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து நமக்கு வேண்டிய ஆயுதங்களை அனுப்புவதாக செய்தி வந்திருக்கிறது. அன்னை முன் ஆணையிடுங்கள். உற்ற துணைவியிடமும் பெற்ற தாயிடமும் கூட இந்த ரகசியத்தை சொல்ல மாட்டோம். உடல், பொருள், ஆவி அனைத்தையும் சுதந்திரத்திற்காக பலி கொடுப்போம். இதோ இதோ உறுதிமொழி பத்திரம். நம் உயிரின் ஊற்றான ரத்தத்தால் கையொப்பமிடுங்கள்.
வரவே இல்லை தாத்தா.
எங்க வர போறான்? ஆமா, உங்க அப்பா எங்க?
அத்தானை தேடிக்கிட்டு தான் அவரும் போயிருக்காரு.
ஆஹா, கண்ணம்மா, இந்த பாரு, நான் சொல்றேன், இன்னும் அந்த மாடசாமி பயல தேடி பிரயோஜனம் இல்ல. அந்த பயல தான் போலீஸுக்கார கூப்பிட்டாங்க
என்னது நீங்க பாத்தீங்களா?
அப்படின்னு கேள்விப்பட்டேன், அவ்வளவுதான்.
இருக்காது, இருக்கவே இருக்காது, இருக்கவே இருக்காது.
அண்ணம்மா, இங்க வா, பயப்படாத, இங்க வா, இங்க வா.
முனியாண்டிக்கு பச்சா பத்மாஷ் திருநெல்வேலி மேலே நம்ம கை மேல் கடன் வாங்கி போட்டு குடி வந்தான்.
கடனா நானா? என்ன
நிம்பல் இப்போ வட்டியோ அசல் கொடுக்கிறான் இல்ல, நிம்பல் கை ஒரு கால் வாங்கி போடுறான்.
யாரா உங்ககிட்ட நான் கடன் வாங்கினேன்?
அரே பத்மாஷ் போய் சொல்றான்.
ஐயோ ஐயோ,
நிம்பல் முதுகே மேலே அடிச்சா தலை காண போறான்.
நான் என்னடா கடன் வாங்கினேன் முனுசாமி?
அரே சைத்தான் திரும்பி போய் சொல்றான்.
இந்த பாருடா, நான் சிஐடி மன்னார் சாமிடா. அந்த மாடசாமி பையில பிடிக்கிறதுக்காக மாறு வேஷத்துல அலையிறேன் அம்புடுதே.
அரே அல்லா, என்ன மனுஷயா நீ? அப்பவே சொல்லக்கூடாது. மன்னிச்சுக்க சாமி, மன்னிச்சுக்க.
அடே, நீ எங்கய்யா எங்கய்யா வாய திறக்க விடுற? ஐயா சேட்டு, இந்த வளைஞ்சு போன முதுக கொஞ்சம் நிமித்து விட ஐயா.
ம்
அம்புடுதே அம்புடுதே அம்புடுதே, அடே அம்புடுதான்ப்பா. இந்த ஐயா. ஆமா, நீ யாரு? எதுக்காக வீட்டுக்கு நீ வந்த?
அரே நம்பள் வருஷத்துக்கு ரெண்டு தபா கடன்காரன். இந்த மாடசாமி நம்ம கை மேல் கடன் வாங்கி போட்டு நம்மளுக்கு தோக்கா கொடுக்கிறான்.
அவனை நீ பிடிக்க முடியாது, இந்த போலீசாலேயே பிடிக்க முடியலையே.
போலீஸ் கி முடியாது. ஆனா இந்த மாட்சாமுல் கான் கை மேலே அந்த சைத்தான் கி பாட்சா வந்து நடக்கிறான் இல்லே, அந்த சைத்தான் கி பச்சா இங்கே வர்ற வரைக்கும் நம்மளுக்கு முகாம் இங்கே போடுறான்.
நீ இங்கே இரு, நான் டியூட்டிக்கு போறேன். அம்புடுதே.
யாரையா நீ? யாரை கேட்டு உள்ள வந்த? போகலையே.
கண்ணம்மா,
அத்தா, அத்தா,
கண்ணம்மா,
அத்தா, இவ்வளவு பெரிய ஆபத்துல எப்படியத்தான் வந்தீங்க?
உன்னை நினைச்சா ஆபத்தெல்லாம் அரை நொடியில பஞ்சா பறந்துரும் கண்ணு.
தினசரி போலீஸ் உபத்திரம், இப்படியே பயந்து பயந்து எத்தனை நாளுக்குத்தான் வாழறது?
பயப்படாது, உனக்கு எந்தவித ஆபத்தும் வராது. அப்படி ஒரு கால் வந்தா அந்த நிமிஷமே இந்த மாடசாமி எங்க இருந்தாலும் இங்க ஓடி வந்துருவான். இத பார், என் மகன் பிறக்கிற வரைக்கும் நீ இங்கேயே இரு. அப்புறம் நானே வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
உட்காருங்க அத்தா, உட்காருங்க, சாப்பாடு கொண்டு வரேன்.
வேண்டாம் கண்ணு, நேரம் ஆயிட்டது. நான் இப்ப நேரா பாண்டிச்சேரிக்கு போயிட்டு இருக்கேன். அங்க இந்த ஆங்கிலேய போலீஸ் எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. நான் வரட்டுமா?
அத்தா,
அழக்கூடாது, அழாதே கண்ணு, அழாதே, தைரியமாயிரு. அப்பா கிட்ட சொல்லு. ம், அழக்கூடாது.
யாரது? துப்பறியும் போலீசுக்கு இப்படி ஒரு வேஷமா?
போலீஸ் இல்லையா, அவங்களை ஏமாத்த இதுவும் ஒரு வேஷம். வந்தே மாதரம்.
வந்தே மாதரம். வீரன் மாடசாமியா? பலே பாண்டியா, பலே பாண்டியா, என்னையே ஏமாத்தி விட்டாயே.
என்னை கட்டிவிட்டு தூத்துக்குடிக்கு போய் வந்தேன் ஐயா.
எது, புரட்சியின் நடுவிலும் கண்ணம்மாவின் ஞாபகம் வந்து விட்டது போலும்.
இல்லைங்க, வஉசி ஐயாவை பத்தி சிவத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு வரத்தானுங்க போனேன்.
கேள்விப்பட்டோம். நாற்பது வருட தீவாந்திர தண்டனை அப்பீலில் ஆறு வருடமாக குறைந்து விட்டது. மேலும் தண்டனை குறைவதற்காக பிரிவி கவுன்சிலில் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
தண்டனை குறையறதுக்குள்ள அவங்க உயிரே போயிடும் போல் இருக்குது ஐயா. கோயம்புத்தூர் சிறையில் நம்ம ஐயா கல்லுடைக்கிறாங்களாம், மாடு மாடு பராசக்தி. நம்ம சிவம் சேலம் சிறையில சித்திரவதை அனுபவிக்கிறாராம். இதையெல்லாம் கேட்டதுல இருந்து என் ரத்தம் கொதிக்குது ஐயா, என் ரத்தம் கொதிக்குது. வெள்ளையனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுது.
பராசக்தி, பராசக்தி, உன் மைந்தர்களுக்கு காட்டும் இரக்கம் இதுதானா? வீரர்களுக்கு தரும் பரிசு இதுதானா தாயே?
தண்ணீர் விட்டோ வளர்த்தோ சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோ கருக திருவுள்ளமோ கண்ணீரால் காத்தோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம். எண்ணமெல்லாம் நெய்யாக எம் உயிரினுள் வளர்ந்த மடிய திருவுளமோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோ.
ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணியை தோற்போமோ? ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணியை தோற்போமோ? மாதரையும் மக்களையும் வல்கண்மையார் பிரிந்து, மாதரையும் மக்களையும் பல்கண்மையார் பிரிந்து, காதல் இளைஞர் கருத்தழிதல் காணாயோ? தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாமோ? கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோ? தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாமோ? கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோ? என் தாய் நீ தந்த இயற்பொருள் எல்லாம் இழந்து நொந்தார்க்கு நீ இன்றி நோவழிப்பார் யாருளரோ? மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதுவும் நூலோர்கள் செக்கடியில் நோவதுவும் காண்கிலையோ? எண்ணற்ற நல்லோர் இதயம் புழுங்கி இரு கண்ணற்ற சேய் கலங்குவதும் காண்கிலையோ?